கடந்த ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து பத்தொம்போதாம் தேதி வரை ஒருத்தர் இந்தியாவுக்கு வந்தார். அவர் பேர் வந்து ஆர்ச் பிஷப் பால் ரிச்சர்ட். சரியா? இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து வாடிகன் நகரத்தை சார்ந்தவர். வாடிகன் சிட்டின்னு சொல்கிறோம்ல, அந்த வாடிகன் சிட்டியில் இருக்கக்கூடிய முக்கியமான கார்டினலில் அவரும் ஒருத்தர். அவர் வந்து அந்த வேட்டிகன்றது வந்து ஒரு தனி நாடாகத்தான் பார்க்கப்படுகிறது. சரியா? அந்த நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்படின்னு சொல்லலாம் நம்ம. அப்படி சொல்லக்கூடிய ஒரு பதவியில் இருக்கக்கூடிய ஒருவர் இந்தியாவுக்கு வந்திருக்கிறார். அவர் ஏன் வந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேற ஒன்றும் இல்லை. இந்தியாவில் கடந்த பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு உள்ள பதினோரு ஆண்டுகளில் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக என்னெல்லாம் வன்முறை ஏவப்பட்டுள்ளது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி ஒரு பெரிய டீட்டெயிலான ஒரு லிஸ்ட்டே அனுப்பிச்சி விட்ருக்கிறாங்க வாடிகன் நகரத்துக்கு. நாங்கள் வந்து கிறிஸ்தவர்கள் என்ற ஒரு காரணத்துக்காகவே எங்கள் மேலே இப்படிலாம் நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன கொடுத்துருக்கிறாங்கன்னா, ஐநூறுக்கும் மேற்பட்ட சிறிய பெரிய கிறிஸ்தவ சர்ச்சுகள் ஆலயங்கள் மீது